ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம vazhaipoo sadam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூ வந்து ரொம்ப பெனிஃபிட்ஸுங்க. வாழை மரம்னாலே நிறைய அதில் நன்மைகள் இருக்குது. அதில் ஒரு பார்ட் தான் இந்த வாழைப்பூ. இதை வந்து நம்ம நல்லா எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து அந்த பூவை எடுத்து அது உள்ளே வந்து ஒரு மொட்டு மாதிரி இருக்கும், அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா சின்ன சின்னதாக நல்லா சாப் பண்ணி எடுத்து நான் ஒரு கிண்ணத்தில் வந்து மூடி வச்சுக்கிறேன். அது தண்ணியில் போடணும், இல்லைனா கருப்பாயிடுன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிறேன் உடனே செய்கிறதுனால. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, காரத்துக்கு வந்து நீங்கள் எவ்வளோ காஞ்ச மிளகா போடணுமோ ஆட் பண்ணிக்கலாம். இது குழந்தைக்கு செய்கிறதுனால நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகா மட்டும் ஆட் பண்ணேன். அது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது ஒரு அந்த ப்ரௌனிஷ் கலர் வர்ற வரைக்கும் அந்த வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வாழைப்பூவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து கூட இதை பரட்டி விடலாம், சீக்கிரம் குக் ஆகும். அப்படி இல்லைன்னா குழ குழன்னு ஆகிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஒரு 5 to 10 minutes வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதை குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள் அண்டு கரம் மசாலா தூள், கொஞ்சம் ஜீரா பவுடர் ஆட் பண்ணுறேன். தேவையான உப்பு ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு நான் மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அகெயின் வந்து குக் பண்ணுறேன். அது எல்லாமே அந்த மசாலா வாசனைலாம் போனதுக்கப்புறம் சுட சுட சாதம் ரெடியாக இருக்குது. சாதம் எடுத்து இதில் போட்டு நல்லா பெரட்டி விட்டோம்னா சூப்பரான vazhaipoo sadam ரெடி. இதை குழந்தைங்க வந்து வடையாக செஞ்சு கொடுப்போம். அந்த மாதிரி சாப்பிட்லன்னா கூட நம்ம இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்தோம்னா, இல்லை வாழைப்பூ விரும்பி சாப்பிட்ற பசங்களுக்கு இந்த மாதிரி அதில் என்னென்ன பண்ண முடியுமோ நம்ம வெரைட்டியாக பண்ணி கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சூப்பராகவே இருந்தது நான் ட்ரை பண்ணும்போது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். Thank you.